ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 95. Open பண்ணா போன பாட்டுல நம்ம லூஃபியோட அண்ணன் அதான் ஏஸ் சும்மா தக தக தகன்னு நெருப்புல அப்படியே கொழுந்து விட்டு எரிஞ்சான்ல, அந்த ஏரியால இருக்கவங்க எல்லாம் பார்த்துட்டு மிரண்டுட்டாங்க. உடனே ஸ்மோக்கரு, நீ அந்த தொப்பி போட்டவனோட அண்ணனா, சரி ஒரு கை பாத்துறேன்ட்டு அவனும் அட்டாக் பண்ண ரெடி ஆயிருவான். அவன் நெருப்பு இவன் புகை, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி படு பயங்கரமா லுக்கு விட்டுக்குவானுங்க. இவன் புகையை வச்சு அடிப்பான், அவன் நெருப்பை வச்சு அடிப்பான். ரெண்டு பேரும் அப்படியே காட்டுத்தனமா சண்டை போட்டுக்கிட்டே அப்படியே பிளைங்ல போவாங்களா. அங்க இருந்த வில்லேஜ் மக்கள் எல்லாம் பார்த்துட்டு பதறுவாங்க, என்னடா நடக்குது இங்கன்னு. ஏதாச்சும் வீடு கீடு பத்திச்சான்னு வேற டவுட். ஆனா அதை பார்த்தா நார்மலான ஃபயர் மாதிரி மட்டும் இல்லன்னு நல்லா தெரியுது. இங்க ஓடிட்டு இருந்த நம்மாலே பார்த்துட்டு ஒரு செகண்ட் மிரண்டுருவாங்க, என்னடா நடக்குது இங்கன்னு. நெருப்புக்கும் புகைக்கும் சண்டையாச்சே, ஃபிளேம் ஃபிளேம் ஃப்ரூட்டை சாப்பிட்டவன்ல அப்படித்தான் இருப்பான். அப்புறம் லூஃபி கிட்ட நிஜமாவே இது உன் அண்ணாவான்னு கேட்டா ஆமா, அவன் பேரு ஏஸ். இப்ப அவனுக்கு அண்ணன் இருக்கிறது கூட பெரிய விஷயமா தெரியல. அவனுக்கு கிராண்ட் லைன்ல என்ன வேலைன்னு கேட்டா ஆக்சுவலா ஏஸ் ஒரு பைரட் ஆமா, அதான் பார்த்தாலே தெரியுதே. அவன் இவங்க ஐலாண்டை விட்டு லூஃபி கிளம்புறதுக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னையே ஒன் பீஸ தேடி கிளம்பிட்டான். இதை கேட்டுட்டு அம்புட்டு பேரும் செம்மையா ஷாக் ஆயிருவாங்க. இங்க சண்டை ஓயற மாதிரி இல்ல, நெருப்பும் புகையும் கண்ட மேனி சுத்திட்டு இருக்குங்க. இவங்க இப்படியே நின்னுட்டு இருந்தாங்கன்னா வந்து புடிச்சிருவாங்களே, அதனால சட்டை புட்டுன்னு சீக்கிரமா ஷிப்புக்கு போவோன்னு அடிச்சு புடிச்சு கிளம்பிடுவாங்க. இங்க இவனுங்க சண்டை தீரும்னு பார்த்தா இன்னும் பெருசாகிட்டே போகுது. விட்டா இந்த மொத்த கிராமத்தையுமே அழிச்சிருவானுங்க போல. லூஃபி எதிர்பார்க்கவே இல்லையாமா இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு அவங்க அண்ணன் அவனை தேடி வருவான்னு. அப்ப அந்த சண்டையில பார்த்தா புகை நிறைய இருக்கு, நெருப்ப சுத்தமா காணும், ஸ்மோக்கர் போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்கான் போல. இவங்க அதெல்லாம் கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு ஓடுவாங்க. இப்ப என்னன்னா ரெண்டு வழி பிரியுது, எந்த பக்கமா போகணும்னு கேட்ட உடனே திவி லெப்ட் சைடு போக சொல்லுவா. சரின்ட்டு அத்தனை பேர் லெப்ட் சைடு போவாங்க. நான் லூஃபி மட்டும் ரைட் சைடுல போவான். ஏன் அப்படின்னா லூஃபி அந்த சண்டையை பார்த்துக்கிட்டு ரிவர்ஸ்ல ஓடி வந்துட்டு இருக்கான். அப்படின்னா அவனுக்கு லெப்ட், இவங்களோட ரைட் தானே, ஒரு ரூட் மாதிரியாச்சு. போக போக சண்டை சூப்பர், ஃபயர் பால் எல்லாம் தெறிக்க விடுதுன்னு கத்திக்கிட்டே போவான். அங்க அவனுக்கு நல்லா அடிச்சு முடிச்ச உடனே ஸ்மோக்கர் சொல்லிடுவான், நெருப்பும் ஸ்மோக்கும் இதே மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு முடிவே கிடையாது, நம்ம சண்டை இதோட நிப்பாட்டினா நல்லது. அந்த தொப்பி போட்டவன் எங்க போறான்னு கேட்பான். ஆப்போசிட்ல பார்த்தா ஏசையும் காணும். அவனும் பயப்புள்ள டிமி கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டான் போல. ஆல்ரெடி ஸ்மோக்கருக்கு கிராண்ட் லைன்ல என்டர் ஆகும் போதே அவனை பிடிக்க முடியலன்னு செம காண்டு. இதுல வேற இந்த ஏஸ் பைய வேற குறுக்க வந்துட்டான்ல, அதுல இன்னும் காண்டாயிட்டான். இங்க ஒரு வழியா நம்மளே கப்பலுக்கு வந்துட்டாங்க. அந்தவங்க கொண்டு வந்த ஸ்டஃப் எல்லாத்தையும் லோட் பண்ணுங்க, சீக்கிரமா இங்க இருந்து கிளம்பணும், இல்லன்னா டண்டனக்கான்னு சொல்லிட்டு கொண்டு வந்த பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாம் வேகமா வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. சாப்பருக்கு கவலையா இருக்கும், ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஐலாண்டுக்கு வந்துட்டு கடைசியில இங்க இருந்து எஸ்கேப் ஆகி ஒண்ணுமான்ட்டு விவி கிட்ட கேட்பான். அவன் என்ன சொல்லுவான்னா, இப்ப இவங்க இங்க ஸ்டாப் பண்ணதே இவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை வாங்கிக்க மட்டும் தானாமா, அதான் வாங்கியாச்சே. இப்ப கப்பல் வழியா கண்ட்ரியோட ரிவருக்கு போறாங்க, அதுதான் அலபாஸ்டாவோட இன்டீரியராமா. இவங்களோட அடுத்த ஸ்டாப் கிரீன் சிட்டின்னு சொல்ற இருமலுவாமா. எது இருமலுவான்னு கேப்பான். இங்க நம்ம பள்ளியெல்லாம் அடிச்சு புடிச்சு கப்பலை ஓட்டுறதுக்கு ரெடி அனுப்பானுங்க. நமி பார்த்துட்டு வண்டியை எடுங்கடான்னு சொல்ல வரும்போது அப்படியே ஸ்டன் ஆகி நிப்பா. அவ மட்டும் இல்ல, குரூல இருக்க எல்லாருமே அப்படியே ஸ்டன் ஆகி நிப்பாங்க.
ஏன்னா இப்பதான் யாரோ ஒருத்தர் மிஸ் ஆகுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியுது. வேற யாரு, நம்ம லூஃபி தானே. ஐயோ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டானான்னு செம்ம காண்டா வாங்க. இங்க லூஃபி கண்டமேனி ஓனால சுத்தி முத்தி பார்த்தா அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க யாருமே இல்ல. அவன் முழிப்பான், என்னடா நடக்குது இங்க, நான் மட்டும் தான் இங்க இருக்கேன், மத்தவங்களை காணோம், எல்லாம் தொலைஞ்சு போயிட்டாங்களா, இப்ப எப்படி அவங்கள கண்டுபிடிக்கிறதுன்னு அப்படியே யோசிச்சுட்டு இருப்பான். அந்த டைம் ஒரு வாய்ஸ், உன்னை தப்பிக்க விட்டதெல்லாம் வேஸ்டா போச்சேன்னு. யாரான்னா அவங்க அண்ணன் ஏசு. அவனை பார்த்தவனே நம்மளுக்கு செம ஹாப்பி. ஏன்னா ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, எவ்வளவு நாள் இருக்கும்னு பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஆர்ம் ரெஸ்லிங் பண்ணுவானுங்க. ஏசுக்கு அவன் தம்பி லூஃபியை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்காமா. ஏன்னா அவனுக்குன்னு ஒரு தனி பேரை இப்ப சம்பாதிச்சிட்டான்ல. லூஃபிக்கு அவங்க அண்ணன் டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டதா சர்ப்ரைஸா இருக்காமா. அப்போ சின்ன வயசுல அவங்க அண்ணன் ஏஸ் பண்ண அட்டூழியத்தெல்லாம் சொல்லுவான். அதாவது தோட்டத்துக்குள்ள பூந்து 100 வாட்டர் மிலான அடிச்சு புடிச்சு திம்பானாமா. தின்னு முடிச்சுட்டு அதோட கொட்டை எல்லாத்தையுமே புல்லட் மாதிரி துப்புவானாமா. அது நான் இல்லடா நீ தாண்டான்னு ஏஸ் சொல்லுவான். இப்படியே மாத்தி மாத்தி பேசிட்டே ரொம்ப சீரியஸா பிரஷர் கொடுத்துட்டு இருப்பானுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தன் விடுறதா இல்ல. அப்படி ரெண்டு பேரும் கொடுத்த பிரஷர்ல கீழ இருக்க பேரலே சும்மா ஒட்டஞ்சு திருச்சிரும். மொத்தத்துல ரெண்டு பேருமே சமம் தான். பழைய மெமரிஸ் எல்லாம் வருதுடா அண்ணாம்பானா. சரி ரைட்டு, இப்ப என்ன உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேடிட்டு இருக்கேன்னு ஆமாம்பா. என்ன விடு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டவொடனே, என்னடா நீ பேசுறத பார்த்தா நான் ட்ரம்முக்கு அனுப்பின மெசேஜ நீ பார்க்கவே இல்ல போலேம்பா. எது ட்ரம்மான்னு கேட்பானா. சரி இப்ப அதெல்லாம் பஞ்சாயத்து இல்ல, இவன் ஆக்சுவலா இப்படி சுத்திட்டு இருக்கதே ஒரு மைனர் பிசினஸ் காண்டியாமா. அப்படியே நம்ம லூஃபியும் பார்த்தலான்னு முடிவு பண்ணி தான் வந்தானாமா. மைனர் பிசினஸ் கேட்டவொடனே ஆமா, நான் இப்ப ஒயிட் பியர்டுங்கிற ஒரு பைரட் குரூவோட மெம்பர், இங்க பாரு என் முதுகுல இதுதான் ஒயிட் பைரட்டோட மார்க், சொல்ல போனா இது இருந்தாலே அவனுக்கு பெருமையாமா. லூஃபி சார் ரைட் அவன் பாட்டுக்கு தனியா குடிச்சிட்டு இருப்பானா. அவங்க அண்ணன் என்ன சொல்லுவான், அவனை ஒயிட் பைரட் குரூல வந்து ஜாயின் பண்ணிக்கிறியான்னு கேட்பான். இவன் மட்டும் இல்ல, இவனோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாமாமா. நம்மாலே வேற லெவல் ஆளு, அவன் வந்து ஜாயின் பண்ணுவானா முடியாதுமா. உடனே அவங்க அண்ணன் சிரிச்சுக்கிட்டே எனக்கு தெரியும் சும்மா தான் கேட்டேன், பட் இருந்தாலும் சொல்றேன் நல்லா கேட்டுக்கன்னு அந்த ஒயிட் பியர்டை பத்தி பயங்கரமா பில்டப் பண்ணுவான். என்னன்னா அவன் ஒரு சூப்பரான பைரட்டாமா, அவன் கிங் ஆஃப் the பைரட்டா மாறணுங்கிறதுக்காக தான் இவன் அவன் கூடவே இருந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன்பா. உடனே லூஃபி அப்படின்னா நம்ம எல்லாம் சண்டை போட வேண்டி இருக்குமே, சண்டைக்கு ரெடியான உடனே அவங்க அண்ணன் அப்படியே சிரிப்பான். உடனே நம்மால நான் தான் கிங் ஆஃப் the பைரட்டா மாற போறேன்பா. அப்படியே கட் பண்ணி அந்த மெரைனாளுங்க கப்பலை காட்டுறாங்க. அதுல ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு டவுன்ல ஏதோ ஒண்ணு சரியில்லையே, மெரைன் ஆளுங்க ஸ்மோக்கர்னு எல்லாருமே கப்பலை விட்டுட்டு போயிட்டாங்க, இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நான் எஸ்கேப் ஆயிடலான்னு. அது வேற யாரும் இல்ல, அந்த மிஸ்டர் 11 பையன். அப்ப அந்த டைம் மிஸ்டர் 11 ஒரு சவுண்டு, யாரா நீங்க என் கோட் நேம கரெக்டா சொல்லி கூப்பிடுறீங்கன்னா நீங்களும் பரக்கு ஒர்க்ஸ் சேர்ந்தவங்களா தான் இருக்கணும், நீங்க எல்லாம் மில்லியன்ஸ் தானே, சீக்கிரமா வந்து என் கட்ட அவுத்து விடுங்க, டைம் இல்ல டைம் இல்ல குயிக்கும்பா. அவனுங்க டெரரா லுக் விட்டு அங்க பரக்கு ஒர்க்ஸ் சேர்ந்த மெம்பர்ஸ் தான்டா, நாங்கெல்லாம் பில்லியன்ஸ் பானுங்க. அப்படின்னா இவங்க நம்பர் ஏஜென்ட்ஸோட கேண்டிடேட்ஸ். மிஸ்டர் 11 டாப்ல இருக்க ஒரு ஏஜென்ட் தான், ஆனா எப்படி தொக்கா மாட்டிருக்கான்னா நீ எங்களை விட ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரியே தெரியலையம்பாங்க. சாரி பில்லியன்ஸ், நீங்க யாருன்னு தெரியாம பேசிட்டேன், கொஞ்சம் என் கட்ட மட்டும் அவுத்து விடுறீங்களா பிளீச்சும்பா. அவனுங்க என்னப்பா சல்லித்தனமா பேசுறேன்னு கண்ண நீட்டிடுவானுங்க. அவனுக்கு இன்னும் அல்லு விட்டுரும். இப்ப என்னன்னா இவனை போட்டு தள்ளாங்கன்னா இவங்கள ஒரு ஆளு நம்பர் ஏஜென்ட்டா ப்ரொமோட் ஆவாங்க, அதனால ஒரு ஏஜென்ட் சீட்டை எம்டி ஆக்குவோம் அப்படின்ட்டு பல்கா பயங்கர டெரரா ஒருத்தன் வந்து நிப்பான். அவனை பார்த்தோன்னே மிஸ்டர் 11 வேணாண்டா வேண்டான்னு பயங்கரமா பதறுவான். அவ்வளவுதான், டம்முன்னு ஒரு சவுண்ட் மட்டும் தான் கேட்கும். அதுக்கப்புறம் அவனுக்கு பாட்டு கிளம்புவானுங்களா. அந்த டைம் ஒருத்தன் அடிச்சு புடிச்சு வந்து தலை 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 ஃபயர் ஃபிஸ்ட் ஏஸ் நம்ம டவுன்ல இருக்கான் தலைம்பா. உடனே எல்லாத்துக்கும் அல்லு விடும், எது அவனான்னு. ஏன்னா அவன் தான் ஒயிட் பைரட்டோட செகண்ட் டிவிஷன் கமாண்டர். உடனே அந்த தடிமாடு ஒரு பிளான் பண்ணுவான். என்னன்னா இப்ப மட்டும் அவனுக்கு அந்த ஏச போட்டு தள்ளிட்டானுங்கன்னா இவன் நம்பர் ஏஜென்ட்டா மாறிடலாம். அதாவது 11 12ன்னு பரக்கு ஒர்க்ஸ்ல இவனுக்கு நம்பர் கொடுத்துருவாங்க.
அதை பிளான் பண்ணி ஏச தேடி போவானுங்க. இங்க நம்ம ஏச லூஃபியோட ஃப்ரெண்ட்ஸை தேடி போலான்ட்டு ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டே வருவானுங்க. இப்ப அவனுக்கு தலைவலியே நேவி ஆளுங்க மட்டும்தான். ரைட்டு கண்ணுல படாம போவோன்னு நடு ரோட்ல போவானுங்க. என்னமா புத்திசாலித்தனம். உன் கப்பல் எந்த ஹார்பர்ல இருக்குன்னு ஏஸ் கேட்பான். அதுவா அது தெரியலாமா. அட சல்லிப்பாயில, ஒரு பைரட் ஷிப்போட கேப்டன்னா அவன் கப்பல் எங்க இருக்கு எந்த இடத்துல இருக்குன்னு எல்லா விஷயத்தையும் பக்காவா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆனா ஒன்னத்தையுமே நோட் பண்ணாம வச்சிருக்கேடான்னு பேசிட்டே வரும்போது நம்ம ஆட்களை மறைஞ்சு மறைஞ்சு ஏகப்பட்ட பேர் ரவுண்டு கட்டுவானுங்க. லூஃபி அதெல்லாம் கவலை இல்ல, எங்க ஆளுங்க பாத்துக்குவாங்க மானா, இன்னும் பழைய மாதிரியே இருக்கியே, சரி உன்னோட குரூ எந்த மாதிரின்னு கேட்பான். நம்மள்ட்ட தான் ஒரு ஸ்வாட்ஸ்மேன் இருக்கானே, அவனுக்கு உலகத்திலேயே கிரேட்டஸ்ட் ஸ்வாட்ஸ்மேன் ஆமான்னு ஆசை. அப்புறம் நேவிகேட்டர், மேப், டேஞ்சரின்ஸ், மணி இது எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவன் ஒரு பெஸ்ட் நேவிகேட்டர். அடுத்து சூப்பரான ஒரு குக்கு, அவன் சமையல் வேற லெவல் டேஸ்ட் பா, வேற லெவல் டேஸ்ட். அடுத்து பொய் பேசுறவன், அவன் பேசுற பொய்ய பொய்யினே சொல்ல முடியாது, அப்படி பேசுவான். அடுத்து ரெயின்டீர். இப்படி இவனுங்க சொல்லிட்டே வரும்போது சுத்தி எல்லாம் கண்ணோட ரெடியா இருப்பானுங்க. ஏகப்பட்ட பேர் சுத்து போட்டானுங்க போல. பாவம் அவனுங்க எவ்வளவு அடி வாங்க போறானுங்களோ தெரியல. என்னப்பா வெரைட்டி வெரைட்டியா ஆள் வச்சிருக்கேன்னு. ஆமா கூடவே ஒரு பிரின்சஸும் இருக்கா, எல்லாருமே ஒண்ணு சேர்த்து பார்த்தா செம சூப்பருமா. உடனே அவங்க அண்ணன் ஏசு, அவங்க எல்லாத்த விட நீ தாண்டா செம சூப்பருமா, ஏன்னா கூட வச்சிருக்க எல்லாத்தையுமே இவன மாதிரியே வச்சிருக்கான்ல. இப்ப என்னன்னா நம்மளுக்கு மியூசிஷியன் மட்டும் தேவையாமா, எல்லா டைமும் ஜாலியா பாட்டு பாடிட்டே ஆடிட்டே வர்றதுக்கு. சோ இப்படி இவனுங்க பேசிட்டு வர்றப்போ எல்லா ரவுண்டு கட்டி நில்லுங்கடா, உங்களால இதுக்கு மேல தப்பிக்க முடியாது, உங்களை போட்டு தள்ள போறோம்னு பயங்கரமா டைலாக் எல்லாம் பேசுவானுங்க. அட வந்தது அந்த தடிமாட்டு பாய் தான், வரக்கு ஒர்க்ஸ்ல நம்பர் வாங்கணும்னு தேவையில்லாம நம்ம ஆளுங்க கையில சாக போறான். இதுல வேற வந்தவொடனே ஏசோட தலையை நான் எடுக்க போறேன்னு வேற பில்டப் பண்ணுவானா. அப்படியே ரெண்டு பேரும் என்ன விளையாட்டு பண்றானுங்களான்னு கேஷுவலா லுக்கு விடுறதோட இங்க நம்ம ஆளுங்க லூஃபி இல்லாமயே கப்பல் எடுத்துட்டு அவங்க பாட்டு கிளம்பிட்டாங்க. டாப்பருக்கு ஒரே கவலை, என்னப்பா லூஃபி இல்லாம கிளம்புறமே, எல்லாம் ஓகே தானான்னு. இப்போ நேவி ஆளுங்க ஹார்பர் ஃபுல்லா ரவுண்டு கட்டிட்டாங்க. லூஃபி காண்டி அங்கேயே வெயிட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா தொக்கா மாட்டிக்குவாங்க. அதனால ஃபர்ஸ்ட் இந்த ஷிப்பை ஹைட் பண்ணணும், அப்பதான் எந்த ஒரு பஞ்சாயத்தும் வராதும்பா. அப்பதான் விவி சொல்லுவா, இங்க ஒரு குகை ஒண்ணு இருக்காமா, அதுவும் யாரு கண்ணுக்கும் தெரியாத ஒரு குகை, அங்க போய் ஃபர்ஸ்ட் மறைஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாம் தேடி முடிச்சு களைச்சி ஓஞ்சு போனதுக்கு அப்புறம் பொறுமையா போய் லூஃபியை தேடலாம்ல. எப்ப பார்த்தாலும் இந்த லூஃபியோட நம்ம ஆளுக்கு பஞ்சாயத்து தான். ஆனா பையன் எந்த பிரச்சனையா இருந்தாலும் நின்னு ஒரு கை பாப்பாங்கிற நம்பிக்கை இருக்கு. அப்படியே கட் பண்ணி இங்க நம்ம பயில தான் காட்டுறாங்க. அத்தனை பைரட்ஸும் சும்மா கன் பாயிண்ட்ல புடிச்சு வச்சிருக்கானுங்க. எந்த பக்கமுமே தப்பிச்சு ஓட முடியாது. இன் கேஸ் தப்பிக்க ட்ரை பண்ணா கூட 10 புல்லட் உடம்புல இறக்கிடுவானுங்க. அப்படித்தான் நிக்கிறானுங்க. சாதாரண ஆளுங்கன்னா ஓகே, நம்ம பயலுக ரெண்டு பேருமே முரட்டு பீசுங்க. அது இந்த மூலகட்ட முட்டா பைய தடி பயலுக்கு தெரியல. என்ன இவனோட மெயின் டார்கெட் லூஃபி இல்ல, அவனோட அண்ணன் ஏஸ் தான். ஏன்னா அவனை போட்டு தள்ளா தான் இந்த கூட்டத்தோட தடியன் இவனுக்கு பேர் கிடைக்கும். அதனால ஃபர்ஸ்ட் அவனை போடுங்கடாங்கிற மாதிரி சொல்லுவானா. அப்போ கூட்டத்துல இருக்க ஒருத்தன் லூஃபியை நோட் பண்ணிடுவான். உடனே அம்புட்டு செம்ம ஷாக்கு. ஏன்னா நம்மாளு தலைதான் 30 மில்லியன் பெரிஸ் இருக்கே. உடனே அந்த கூட்டத்தோட தலைவனுக்கு செம ஹாப்பி. ஏன்னா ஏச போட்டா இவனுக்கு பதவி கிடைக்கும், லூஃபிய போட்டா அவனுக்கு பணம் கிடைக்கும். அப்படின்னா ரெண்டு பேர்த்தையும் நான் போட்டு தள்ள போறேன்னு சந்தோஷமா சொல்லுவான். நான் நம்ம பயலுக அதை எதையுமே கண்டுக்காம சீக்கிரம் போய் கப்பலை தேடி கண்டுபிடிப்போன்ட்டு அவனுக்கு பாட்டுக்கு போவானுங்க. உடனே கொல்ல காண்டாயிரும். இன்னும் அத்தனை பேரு கன்னோட சுத்தி நின்னு டைலாக் எல்லாம் அடிச்சிருக்கானுங்க. கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸே பண்ணாம போனானுங்கன்னா அந்த கூட்டத்தோட தலைவன் கொல்ல காண்டாகி அவங்கள விடாதீங்க கொல்லுஹேன்னு தொண்டையிலேயே கத்துவான். அவ்வளவுதான், எல்லாம் மாத்தி மாத்தி வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. அதுக்காக நம்மளுக்கு ரொம்ப எல்லாம் ரிஸ்க் எடுத்து பாஞ்சு பாஞ்செல்லாம் அடிக்க ட்ரை பண்ண மாட்டானுங்க. கேஷுவலா மூவ் பண்ணுவானுங்க, லைட்டா தட்டுவானுங்க, அதுக்கே பொத்துன்னு விழுவானுங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகும், இவனுங்களை இப்படி எல்லாம் பிடிச்சா வேலைக்கு ஆகாதுன்னு அத்தனை பேருமே ஒன்னா சேர்ந்து லூஃபி மேல பாஞ்சிருவானுங்க.
நம்மால என்ன பண்ணிடுவான், மேல இருக்க கைத்தை புடிச்சு ஒரு ரொட்டேஷன் போடுவான். அத்தனை பேருமே தெரிச்சிருவானுங்க. அப்புறம் தான் தெரியுது லூஃபியால ரப்பர் மாதிரி அவன் உடம்ப ஸ்ட்ரெச் பண்ண முடியும்னு. அப்ப டெவில் ஃப்ரூட்டோட பவர் இருக்குது. அதனால என்ன பண்ணிட்டானுங்க, இனி கத்தியை யூஸ் பண்ணி பிரோஜனம் இல்லைன்னு என்ன வச்சு கண்டமேனி சுடுவானுங்களா. வழக்கம் போலதான் புல்லட் எல்லாம் பாடிக்குள்ள சொயின்னு போகும். ஏன்டா என்ன பயமுறுத்துறீங்களா முட்டா பள்ளிலான்னு அந்த புல்லட்டை அப்படியே ரிவர்ஸ் பண்ணுவான். எல்லாம் விழுந்தடிச்சு ஓடுவானுங்க. அந்த தலைவன் முஞ்சிலேயே புல்லட் ஜஸ்ட் மிஸ்ல கிராஸ் பண்ணிட்டு போகும். இப்படி இவனுங்க விளையாட்டா போட்ட சண்டையிலேயே அங்க முக்காவாசி பேர் காலி. இதுக்கப்புறம் தலைவன் பொறுமையா இருப்பானா? ஆனா இது அவனுக்கு கிடைச்சிருக்க கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, விட மாட்டேன்டா உன்னு வெறி கொண்டு வந்து லூஃபி அட்டாக் பண்ணுவான். லூஃபி எல்லா அட்டாக்லயுமே மாங்க மாங்கன்னு எஸ்கேப் ஆயிட்டு இருப்பானா. அப்போ கொலை வெறியாகி ஓங்கி ஒரே போடா போட வரும்போது அப்போ டப்புன்னு அவங்க அண்ணன் ரெண்டு விரல வச்சு அந்த கத்தியை புடிச்சிருவான். அது மட்டும் இல்லாம அப்படியே அந்த கத்தியை சூடு பண்ணுவானா, பிடிக்க முடியாம கையை எடுத்துருவான். அந்த டைமுங்கும் போது கம் கம்னு சொல்லிட்டு நம்மால கையை பெருசா நீட்டி ஒரே அடி, அவ்வளவுதான். அவங்க கூட்டத்தோட தலைவன் போவான் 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 பிளையிங்ல விண்வெளிக்கே போயிட்டான். இப்படி அவங்க தலைவரையே அடிச்சு தெறிக்க விட்டோன்னே சுத்தி இருக்கவனுங்க எல்லாம் அப்படியே மிரண்டு போய் பாப்பானுங்க, என்னடா இவனுங்க மனுஷனுங்களா இல்ல மான்ஸ்டரான்னு. சோ எதுவுமே பண்ண முடியாம உறைஞ்சு போய் நிப்பானுங்க. நம்மளுக்கு ஒண்ணு வெறியோட அட்டாக் பண்ணலையே, எதையுமே கண்டுக்காம கேஷ் எல்லாம் அவனுக்கு பாட்டு கிளம்பிடுவானுங்க. ஆனா கொழுப்பு கொழுப்புன்னு ஒண்ணு சொல்லுவாங்களே, அது இவனுங்களுக்கு கொஞ்சம் கூட குறையல. ஏன்னா இப்ப இவனுங்களை விட்டா வரக்கு ஒர்க்ஸ்ல ஒரு நம்பர் கிடைக்காது. ஆளுங்களும் இன்னும் நிறைய இருக்கானுங்களா, அதனால அவனுங்களை விடக்கூடாது, ஏதாச்சும் பண்ணி பொழந்தே ஆகணும்னு வெறி கொண்டு அட்டாக் பண்ண வருவானுங்க. இங்க இவனுங்க கப்பல் இருக்கான்னு அப்படியே செக் பண்ணி பாப்பானுங்க, எங்கேயுமே இருந்த மாதிரி இல்ல. ஏஸ் பார்த்துட்டு இவனுங்க திருந்த மாட்டானுங்க போலயே, நாலு போடு போட்டாதான் திருந்துவானுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது லூஃபி அங்க கப்பலை கண்டுபிடிச்சிருவான். கூப்பிட்டு கூப்பிட்டு பாப்பான், கேட்ட மாதிரி இல்ல. இங்க இருந்து அவ்வளோ தூரத்துக்கு கத்தனா எப்படி கேட்கும்? ரைட் அண்ட் கொஞ்சம் முன்னாடி போய் கையாட்டுவான். மேல இருந்து பைனாக்குலர்ல நம்ம நம்பி பாத்துருவான். ஒரு வழி அந்த முட்டா பயல கண்டுபிடிச்சிட்டோன்னு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியாவாங்க. இப்ப மத்த ஆள்னா பரவாயில்ல, ஏதாச்சும் போட்டை புடிச்சிட்டு வருவாங்க, இல்லாட்டி கப்பலை திருப்பி வந்து ஏத்துவாங்க. ஆனா லூஃபி தான் ரப்பர் மாட்டேனாச்சே, அப்படியே கையை நீட்டி அலேக்கா கப்பலை பிடிப்பான். அங்க இருந்து பிளையிங்ல வர்றேன்னு நின்னுட்டு இருந்த சாப்பர் சஞ்சி மேல போய் விழுவான். அப்படியே தெரிச்சிருவானுங்க. வழக்கமா நடக்கிறதானே, அப்படியே பேன்னு கிடப்பானுங்களா. சாரி சொல்லுவான். அட்டையை புடிச்சு பச்சை பச்சையா திட்டுவான் சஞ்சி, எவ்வளவு சொன்னாலும் நீ திருந்த மாட்டியாடான்னு. இப்ப பஞ்சாயத்து எல்லாமே நம்ம லூஃபியால தானே, அதனால கொஞ்சம் ஒழுங்கா நடந்துக்க சொல்லுவாங்க. ஏன்னா கேப்டனா கொஞ்சம் பொறுப்பா இருக்கணும். நம்ம பையன் எப்பவும் விளையாட்டா தானே இருக்கான். சாரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க அண்ணனை பத்தியே யோசிப்பான். ஆமா அவன் எங்க போனான், அவனை வேற விட்டு வந்துட்டானே எட்டி பார்ப்பான். நம்மளால எல்லாம் அவனை அங்க தனியா விட்டு வர்றது ஓகே தானா, அவனுக்கு எந்த ஒரு பஞ்சாயத்து இல்லையாங்கிற மாதிரி கேட்பாங்க. அவனுக்கு என்ன பஞ்சாயத்து வரப்போகுது, அவன் தான் செம ஸ்ட்ராங் ஆச்சே. சொன்னோன்னே சாப்பர் ஸ்ட்ராங்கான்னு ஆச்சரியமா கேட்பான். ஆக்சுவலா நம்ம லூஃபி அவன் ஃபிளேம் ஃப்ரூட்டை சாப்பிடறதுக்கு முன்னாடி அவன் கூட சண்டை போட்டுமே அவனை இவனால ஜெயிக்க முடியாமா. அப்படி இருக்கும்போது இப்ப அவன்கிட்ட டெவில் ஃப்ரூட் பவரே இருக்கு, அப்ப எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பான். அதனால அவனை பத்தி எல்லாம் எந்த பஞ்சாயத்தும் இல்லங்கிற மாதிரி தான் சொல்லுவான். நமியாலேயே நம்ப முடியல, வெறும் ரத்தம் சதை வச்சிருக்கவனையே உன்னால பீட் பண்ண முடியலையா? உண்மையை சொல்லணும்னா ஆமாம்பா. அப்படின்னா கண்டிப்பா அவங்க அண்ணன் முன்னாடி மான்ஸ்டரா இருந்திருப்பான், இப்போ அதுக்கு மேல பெரிய மான்ஸ்டரா இருப்பாங்கிற மாதிரி உசப் சொல்லுவான். உடனே லூஃபி அடா ஆமாப்பா, எப்பவுமே நான் அவன்கிட்ட தோத்துட்டே தான் இருப்பேன், என்ன அவன் டயர்டா இருந்தானா நான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லி சிரிப்பான். அந்த டைம் பின்னாடி இருந்து ஒரு ஜம்ப் அடிச்சு அப்படியே பிளைங்ல வந்து நின்னு ஏசு என்னைய இப்ப நீ ஜெயிச்சிருவியான்னு கேப்பான். லூஃபிக்கு செம ஹாப்பி, வண்டியா இதுதான்ப்பா என்னோட குரு, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்கிற மாதிரி சொல்லுவானா.
உடனே அவன் எல்லாத்துக்கும் thank you சொல்லுவான். ஏன்னா அவனோட தம்பியை எல்லாரும் பத்திரமா பாத்துக்கிட்டாங்கல்ல, நம்ம ஆளுகளும் ஒன்னும் பிரச்சனை இல்லாம. இன்னும் நம்ம லூஃபி எப்ப பார்த்தாலும் அட்டூழியம் பண்ணிட்டே தானே இருப்பான். அதையுமே அவங்க அண்ணன் சொல்லுவான், அவனை ஹேண்டில் பண்றது ஒண்ணு அவ்வளவு ஈஸி இல்ல, கொஞ்சம் கஷ்டம் தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்கன்னு. உடனே நம்ம ஆளுங்க அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல, விடுங்க விடுங்க பாக்கி. உடனே சஞ்சய் டீ குடிக்க கூப்பிடுவான். இல்ல இல்ல பரவாயில்லன்னு ரொம்ப பெருந்தன்மையா பேசுவானா. யாராலையுமே நம்ப முடியல இவன் லூஃபியோட பிரதரான்னு. ஏன்னா நம்ம பையன் காஞ்சா மாடு கம்புல பூந்த மாதிரி சோத்த பூந்து விளையாடுவான். ஆனா இவன் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலையே, கண்டிப்பா லூஃபியோட அண்ணனா இருக்க வாய்ப்பே இல்ல, இவரு ரொம்ப ரொம்ப நல்லவரா இருக்காரு, அவர் தம்பி மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு அப்படி இப்படின்னு பாராட்டி தள்ளிட்டு இருப்பாங்க. அண்ணே லூஃபி பாத்தியா என் டீம் ஆளுங்க எவ்வளவு நீட்டா இருக்காங்க. அந்த டைம் நம்மளால கப்பலை அந்த பரக்கு ஒர்க்ஸ் கப்பல் வந்து அப்படியே சுத்து போடும். ஆல்ரெடி ஏகப்பட்ட கப்பலை தாண்டி தான் வந்தாங்க. இப்பதான் அவனுக்கு மேட்டர் தெரிஞ்சு போச்சே, இனி விடுவானுங்களா? இதுதான் பரக்கு ஒர்க்ஸோட பில்லியன்ஷிப். இத்தனை பேர் இருக்காங்கிற தைரியத்துல இங்க இருக்கவங்க எல்லாம் கத்திட்டு இருப்பானுங்க. ஏ லூஃபி ஃபயர் ஃபிஸ்ட் ஏசு ரெண்டு பேரும் எங்க கிட்ட இருந்தாலும் தப்பிக்கவே முடியாது, போலங்க நீங்களே வந்துட்டீங்கன்னா போனா போது பாவம் பொழைச்சு போட்டுன்ட்டு உயிரோட கண்டு போவோம் இல்லையா? அங்கதானே வார்னிங் வேற. இவனுங்க மறுபடியும் வந்துட்டானுங்களா, சரி சண்டைக்கு ரெடி ஆகும்பா. ஆனா ஏசு அட இவனெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ ஃப்ரீயா விடுன்னு சொல்லிட்டு அவன் ஒரு சின்ன லைஃப் போட்டை மட்டும் வாங்கிட்டு அவன் பாட்டுக்கு போவான். இதை வச்சுட்டு என்ன பண்ண போறாரு, அங்க அவ்வளவு பெரிய கப்பல் வருதுன்னு கொஞ்சம் பதட்டம். இதை வச்சு இவரோட டேலண்ட் எவ்வளவு இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்ல. ஒயிட் பியர்டோட செகண்ட் டிவிஷன் கமாண்டர் பாப்போம் ஸ்கில் எவ்வளவு இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு பாப்பாங்க. அவன் ஆக்சுவலா அவன் போட்ல தான் போறான். அதுவும் நெருப்ப பூஸ்டா யூஸ் பண்ணி சும்மா பிச்சுட்டு போவான். அங்க இருக்கவனு எல்லாம் கத்துவானுங்க, டேய் முடிஞ்சா எங்க 5 கப்பலை முதல்ல தாண்டுடா பாக்கலான்னு. ஆனா அவன் என்ன பண்ணுவான், அவன் கப்பலை தண்ணிக்குள்ள அனுப்பி விட்டு அவன் ஒரு ஜம்ப போட்டு அந்த பக்கமா வந்து அதுக்கப்புறம் அவன் நெருப்பை வச்சு மொத்த கப்பலுக்கு இடையிலயும் சும்மா பூந்து போவான். எல்லா கப்பலும் நெருப்பு பட்டு ரெண்டா உடஞ்சு அப்படியே மூழ்க ஆரம்பிச்சிடும். இது எல்லாத்தையுமே ஒரு 10 செகண்டுக்குள்ள முடிச்சிட்டான். அதுவும் 5 கப்பல் எக்கச்சக்க பரக்கு ஒர்க்ஸ் இருந்தாங்க. எல்லாத்தையும் காலி பண்ணிட்டானா நம்மளால எல்லாம் பார்த்துட்டு மிரண்டுருவாங்க, அடேங்கப்பா வேற லெவலுன்னு. அதே நேரம் ஸ்மோக்கரை காட்டுறாங்க. அவன் செம காலில் உட்காந்துட்டு இருக்கான். என்ன டஷிக்கு நாளுக்கெல்லாம் வச்சு அந்த மொத்த இடத்தையும் தேடி பார்த்ததுல லூஃபியும் அவனோட குருவும் எங்கேயுமே இருந்த மாதிரி இல்ல. என்ன பண்ணலான்னு கேட்ட உடனே ஸ்மோக்கர் அப்பந்தான் பயங்கரமா யோசிப்பான், ஒருவேளை விவி அவங்க கூட தான் இருப்பாளோன்னு. அவளுக்கு உடனே சாக்கு, எது பிரின்சஸ் ஆன்னு. இன்கேஸ் அப்படி இருந்தா கூட ஹாஸ்டேஜா தான் இருப்பாங்கிற மாதிரி சொல்லுவா. ஏன்னா இந்த மாதிரி கடல் கொள்ளையர்கள்லாம் பிரின்சஸ கடத்தி வச்சு ஏதாச்சும் பிளான் பண்ணுவாங்கல்ல, இதை சொன்னா அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி ஸ்மோக்கர் சொல்லுவான். ஏன்னா இவங்க இவ்வளவு கிளீனா இந்த ஏரியால இருந்து எஸ்கேப் ஆயிருக்காங்கன்னா கண்டிப்பா அவ அவங்க குரூல ஒரு மெம்பரா இருந்து தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கணும். அதான் கேப்டனுங்கிறது. எல்லாத்தையும் கிளீனா யோசிக்கிறான் பாத்தீங்களா. பிரின்சஸ் பைரட் குரூப்ல ஒரு பார்ட்டான்னு டஷிக்கி எல்லாம் மிரண்டுருவா. அப்பவே அவன் சொல்லிடுவான் இந்த கண்ட்ரில ஏதோ ஒண்ணு சரியில்லைன்னு. அந்த டைம் மெரைனால ஒருத்தன் வந்து கட்டி வச்சிருந்த மிஸ்டர் லெவனை எவனோ போட்டு தள்ளிட்டான். அதுக்கப்புறம் லூஃபி எங்க இருக்கான்னு தெரியல, நாங்க எல்லா இடமும் தேடி பார்த்துட்டோம், எங்கேயுமே இல்லைன்னு சொல்லுவான். ஸ்மோக்கருக்கு அப்பவே தெரிஞ்சு போச்சு அவங்க இப்ப எங்க போக போறாங்கன்னு. அதனால ஒரு கன்ஃபியூஷனும் இல்ல, இப்ப நம்ம குரொக்கடைல தேடி போகணும்பா. குரொக்கடைல் தான் இந்த கடலோட 7 வார்லாட்ஸ்ல ஒருத்தனாச்சே, அதுவும் கவர்மெண்டால அப்ரூவ் பண்ண பைரட்னு மிரண்டு போய் சொல்லுவா. கேப்டனுக்கு அந்த 7 வார்லாட்ஸ சுத்தமா பிடிக்கல. ஏன்னா அவனுங்களும் பைரட் தானே, பட் என்ன இருந்தாலும் அவனுங்க நேவி அண்ட் கவர்மெண்ட்டுக்கு ஆலி. அப்படி இருக்கும்போது அவங்களை எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்லுவா. பட் ஸ்மோக்கருக்கு நல்லாவே தெரியும் அவன் ஒரு கிளவரான பைரட்னு. அதாவது அவன் கவர்மெண்ட்டுக்கு கீழ எல்லாம் கோஆபரேட் பண்ணி இருக்க வாய்ப்பே இல்லையாமா. அதனால ஒண்ணு மட்டும் தெளிவா டஷிகி கிட்ட புரிஞ்சுக்க சொல்லுவான், என்னைக்குமே பைரட் ஒரு பைரட் தான், அதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. இப்ப அந்த குரொக்கடைல் பையன் எங்க இருக்கானோ அங்கதான் லூஃபியும் போயிட்டு இருப்பான். இப்ப இவங்க அவனை தேடி போனாதான் லூஃபியையும் பிடிக்க முடியும். ஆனா கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் நான் அவனை விடவே மாட்டேன்னு வெறியோட சொல்லுவான். இங்க அம்புட்டு பேரும் ஏசா பாராட்டி தள்ளுவாங்க. ஏன்னா அவன் பொழந்து கட்டிட்டான்ல, அவனும் இப்ப நம்ம குரூப்ல ஒன்னா சேர்ந்துட்டான்னு மாத்தி மாத்தி செஸ் எல்லாம் அடிச்சு சரக்கு அடிப்பானுங்க. அவன் வண்ட வண்டியா திட்டுவான், நான் எப்பண்டா உங்க கூட சேர்றேன்னு சொன்னேன், டர்ட்டி பாய்ஸ் பிச்சு போடுவேன் பிச்சுமா. உடனே அப்படியே பேச்ச மாத்திடுவானுங்க, ட்ரிங்க் சூப்பரா இருக்கு சரக்கு அடிங்கன்னு. உடனே நமி, ஆடா அவனுங்களை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, சரக்கடிக்க ஏதாச்சும் காரணம் வேணும், அதனால இப்படித்தான் ஏதாச்சும் பேசுவானுங்க, நீங்க ஃப்ரீயா விடுங்கப்பா. அப்ப நம்ம லூஃபி அப்ப நிஜமாவே எங்க கூட ஜாயின் பண்ண மாட்டியான்னு கேட்டா முடியாது, நான் முக்கியமான ஒருத்தனை தேடி வந்தேன்பா. யாருன்னு கேட்டா பிளாக் பியர்டு. அட ஆக்சுவலா அவன் தானே அந்த ட்ரம் கிங்டம் அட்டாக் பண்ணா. ஆக்சுவலா அவன் ஒயிட் பியர்ட் பைரட்ஸ்ல செகண்ட் டிவிஷன்ல இருந்த ஒரு மெம்பர், இவன் கூட இருந்த ஒரு ஆள் தானாமா. ஆனா அந்த முதவி என்ன பண்ணிட்டான், க்ரூ மெம்பர்ஸையே ஏகப்பட்ட வேற கொன்னுட்டு கப்பல் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டான். அதனால அந்த குரூப்போட கமாண்டரா அவனை இவன் கண்டுபிடிச்சு போட்டு தள்ளியே ஆகணும், அதனால தான் அவனை சேஸ் பண்ணி போயிட்டு இருக்கானாமா. அண்ட் இன்னொரு மேட்டர் என்னன்னா, யூபால தான் பிளாக் பியர்ட் இருக்கதா கேள்விப்பட்டானாமா, அதனால தான் வந்தேன்பா. அண்ணே விவிக்கு சந்தோஷம், நம்ம ஆட்களுமே இப்ப அங்கதானே போறாங்க, ஒன்னாவே போயிடலாம். இப்ப அவங்க இந்த இடத்துல இருக்காங்க. இங்க இருந்து சண்டோரா ரிவர் வழியா போய் இருமலூக்கு போயிட்டாங்கன்னா அங்க இருந்து இன்டீரியர் வழியா யூபாக்கு போயிடலாம். அந்த ரெபல் ஆர்மியோட லீடரும் யூபால தானே இருக்கான். சோ மொத்தத்துல எல்லாம் ஒன்னா கிளம்பியாச்சு. அஞ்சு எல்லாம் நம்ம எங்க போறாலும் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே அங்க போவேன், எனக்கு எந்த பஞ்சாயத்தும் இல்லாமா. நன்னாரி பைய. மொத்தத்துல நம்ம ஆளுகளுக்கு பக்கபலமா லூஃபியோட அண்ணன் ஏசும் சேர்ந்துக்கிட்டான். எல்லாரும் நம்ம தளபதியை welcome பண்ணுங்கன்னு ஜாலியா ஒண்ணு சேர்ந்து சேஸ் அடிச்சு சரக்கடிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.